ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் வந்து கல்வி. அது எந்த பாலில் வருதுன்னா பொருட்பாலில் வருது. இயல் வந்து அரசியல். அதிகாரம் வந்து 40வது அதிகாரம். குறள் வந்து 391லேருந்து 400 வரைக்கும் இருக்க குறள். ஃபர்ஸ்ட் குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதுக்கு விளக்கம் என்னன்னா, கற்க தகுந்த நூல்களை குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும். நம்ம என்னென்ன நூல்லாம் இருக்கோ அதை வந்து நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எல்லாத்தையுமே வந்து நம்ம கற்க வேண்டும். அதை கற்றுக்கிட்டு அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ, அந்த வாழ்க்கை நெறி எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடக்க வேணும். அதுதான் வந்து கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இதுக்கு விளக்கம் என்னன்னா, எண் என்று சொல்லப்படுபவன எழுத்து என்று சொல்லப்படுபவன ஆகிய இருவகை கலைகளையும் வாழும் மக்களுக்கு கண்கள் என்று கூறுவர். எண் எழுத்து இது ரெண்டுமே வந்துட்டு வாழும் மக்களுக்கு வந்து ஒரு நம்மளோட இரண்டு கண்கள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எண் என்று சொல்லப்படுவதும் எழுத்து என்று சொல்லப்படுவதும் ஆகிய இருவகை கலைகளும் வாழும் மக்களுக்கு கண்கள் என்று கூறுவர். கண்ணுடையார் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். இதுக்கு விளக்கம் என்னன்னா, கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பின் அது புண் என்றே கருதப்படும். அதாவது கண்ணுடையவங்க அப்படின்னு சொல்கிறது யாருன்னா கற்றோர் மட்டும்தான் கண்ணுடையவங்க. அவருக்கு கண்ணே இல்லாமல் இருந்தால் கூட அவர் கற்றிருந்தாருன்னா அவரும் கண்ணுடையவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் கண் நல்லா இருந்துமே கூட நம்ம படிக்காமல் இருக்கோம், கற்காமல் இருக்கோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு புண்ணு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. முகத்திரண்டு புண்ணுடையார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். இதுக்கு விளக்கம் என்னன்னா, மகிழ்ச்சி பொங்கிட சேர்ந்து பழகுவதும் பிரிந்திட நேரும்போது மனங்கலங்குவதும் அறிவிற் சிறந்தோர் செயலாகும். மகிழ்ச்சி பொங்கிட சேர்ந்து பழகுவதும் பிரிந்திட நேரும்போது மனம் கலங்குவதும் அறிவிற் சிறந்தோர் செயலாகும். அடுத்தது 395. உடையார் முன் இல்லார் போல் ஏகற்றுங் கற்றார் கடையரே கல்லாதவர். உடையார் முன் இல்லார் போல் ஏகற்று கற்றார் கடையரே கல்லாதவர். இதுக்கு விளக்கம் என்னன்னா, அறிவுடையார் முன் அறிவில்லாதவர் போல் தாழ்ந்து நின்று மேலும் கற்றுக்கொள்பவர்களின் ஆர்வத்தை கற்றுக்கொள்ளாதவர்கள் கடைநிலை மாந்தராக கருதப்படுவார். நமக்கு வந்து ஒரு அறிவுடையாரை நம்ம பார்க்கும்போது நமக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கீழே தாழ்ந்து நின்று அவங்க சொல்கிறத வந்து நம்ம கற்றுக்கிறவங்க தான் வந்து சிறந்தவர். அப்படி இல்லாமல் அந்த ஆர்வம் இல்லாமல் நம்ம இருந்தோம்னா நம்ம ஒரு கடைநிலை மாந்தராக தான் கருதப்படுவோம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தோண்ட தோண்ட ஊற்று நீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகி கொண்டே இருக்கும். அதாவது நம்ம மண்ணை வந்து தோண்ட தோண்ட உள்ளேருந்து ஊற்று நீர் நமக்கு வந்துட்டே இருக்கும் அதிகமாக. அதே போல் நம்ம படிக்க படிக்க நமக்கு அறிவு வந்து பெருகி கொண்டே இருக்கும். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்தனையும் கல்லாதவாறு. கற்றோருக்கு எல்லா நாடுகளிலும் எல்லா ஊர்களிலும் சிறப்பு என்கிற போது ஒருவன் சாகும் வரையில் கற்காமல் காலம் கழிப்பது ஏனோ? கற்றோருக்கு எல்லா நாடுகளிலும் எல்லா ஊர்களிலும் சிறப்பு என்கிற போது ஒருவன் சாகும் வரையில் கற்காமல் காலம் கழிப்பது ஏனோ? அடுத்தது 398. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து. ஒரு தலைமுறையில் பெரும் கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி அறிவானது ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். அடுத்தது தாமின் புறுவது உலகின் புறங்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தான் இன்புறுவதற்கான காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்கல்வியையே விரும்புவார். தாம் இன்புறுவதற்கு காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்கல்வியையே விரும்புவார். அடுத்தது கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி மற்றொருவருக்கு மாடல்ல மற்றையவை. இதுக்கு விளக்கம் வந்து கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும். அதற்கொப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை. கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும். அதற்கொப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை. அடுத்த திருக்குறள்லாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.